ஓடி ஓடி உழைச்சாலும் தனக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வைக்காத சுயநலம் இல்லாத சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சில நேரங்கள்ல சில மனுஷங்களை பார்த்து நீங்களே வந்துட்டு யோசிச்சிருக்கீங்க, அவங்கள மாதிரி ஒரு நாள் நம்ம நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு. அதாவது நல்ல முறையில சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கஷ்டங்கள் மட்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு மாதிரி இந்த கஷ்டங்கள் தொடர தொடர வெறுப்பாகி போய் நாங்களும் ஒரு மாதிரி இறுக்கமா ஆகிட்டோம். பாக்குறவங்களுக்கு வந்து திமிரு பிடிச்சவனா, ஒரு மாதிரி அடமண்டா, எதுவுமே வந்து பார்த்தோன்னா கோவமா தான் இவன் பேசுவான், இவனுக்கு கோவம் மட்டும்தான் தெரியுன்ற அளவுக்கு எனக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்கம்மா. இதுதான் சிம்ம ராசியோட நிலை. சிம்மம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனசுக்குள்ள நாங்க எவ்வளவு மென்மையானவங்கன்னு தெரியுமா? எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, எங்களுக்கான பாசம் கிடைக்கலன்ற பட்சத்துலதான் நாங்க அதை சுத்தமா மறைச்சிக்கிட்டு இந்த முகமூடியான இந்த கோபத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கோம். கோபப்படுறேன் கோபப்படுறேன்னு சொல்றாங்க. அந்த கோபம் எதனால நான் படுறோன்றது யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அது எங்களுக்கு ஒரு மாதிரி சொல்லி சொல்லி பார்த்துட்டு இப்ப ஆமா அப்படிதாங்கிற மாதிரி நாங்க வந்துட்டோம் இல்லையா சிம்ம ராசிக்காரங்களே? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இனி யார்கிட்டயும் நீங்க இப்படிதாங்கிறத நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருந்தாங்களோ அவங்களாம் ஓடி ஒளியக்கூடிய காலகட்டம். ஆமாங்க, தலைப்பாத்திருப்பீங்க. அதாவது எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகளா வந்து இனி சிம்மத்தை தொட்டானா செத்தாண்டான்ற அளவுக்கு உங்களுக்கு சாதகமான காலகட்டம். உங்களுடைய அமைப்பே வந்து பார்த்தோம்னா நீங்க ஒரு சிங்கம் தான். காட்டுக்கு ராஜா மாதிரி நீங்க உங்களுடைய விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. முன்னுக்கு பின் முரணா இருக்கிறதுங்கிறது சிம்மத்திற்கு பிடிக்காது. இதனாலவே இவங்களுக்கு பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க சொற்பமா தான் இருப்பாங்க, விரல விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான். அதே மாதிரி சொந்தமோ பந்தமோ பார்த்தோம்னா கூட நிறைய உறவுகள் இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் இவங்களுடைய பேச்சுவார்த்தையே இருக்கும். என் குடும்ப உறவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அம்மா கிட்ட அப்பா கிட்டன்னு பார்த்தோம்னாக்க ஏதாவது ஒரு உறவு தான் இவங்களுக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கும். அதாவது தப்பா நினைக்காதீங்க, அன்பை வந்துட்டு அவங்க காட்டுற விதத்தை சொல்றேன், ஓகேங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுடைய கொட்டம் அடங்கிட்டாவே பல பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்து போகும். காரணம் கேட்டா சதாரண நேரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லாவே இருக்கக்கூடாதுன்றத ஒரு குறிக்கோளோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து முன்னேறாங்களோ இல்லையோ, உங்களை வந்துட்டு முன்னேற விடாம பாத்துக்குங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இதனால சிம்மம் வந்து பெருசா வந்துட்டு பாதிக்கப்படலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாராலையும் சிம்மத்தை வந்துட்டு தொடர்ந்து தொல்லலாம் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல இவங்களுடைய பார்வை திரும்பிச்சுன்னா போதும், ஓடிடுவீங்க.
ஆமா தானே? சிம்மராசி சொந்தங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு ரொம்ப கெட்டவன் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையே அமைச்சு கொடுக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நீங்க பார்க்கலாங்க. கடைசியில உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அப்படி பாக்குறப்ப இந்த டிசம்பர் மாதத்துடைய பலன்கள்ங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்புனால திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எந்த கிரகங்கள் வந்துட்டு இடம்பெயர்ச்சி ஆகுறாங்க, இடம்பெயர்ச்சி ஆகி எந்த கிரகங்களோட கூட்டணி இருக்காங்க, இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த விஷயத்த செய்யணும், எந்த விஷயத்த வந்து சுத்தமா செய்யவே கூடாது, நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்க எப்பவுமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சு வரும். அப்படி பார்க்குறப்ப இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு முக்கியமான விஷயம்தான். ஸோ இதனால ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ வந்து டிசம்பர் மாத்திரை பலன்களை சுருக்கமா சொல்றேன். பகைவர்களும் உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. பகைவர்களுடைய பலம் இழந்து போகும். பல நல்ல விஷயங்களை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விரோதம் நீங்கி வீண் செலவுகள் இல்லாமல் போகும். துன்பங்கள் நீங்கி கவலைகள் மறைய துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். ஆரோக்கியம் சிறந்து மனசுக்கு மகிழ்ச்சி பொங்கும். சொல்லப்படாக்க இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய நலன்ல மத்தவங்க வந்து அக்கறை காட்டுவாங்க. உங்களுடைய நலன் அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்ல வந்து சேருங்க. தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். சுருக்கமான பலன்களை தொடர்ந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவானும், சுகஸ்தானத்துல சூரிய பகவானும், அவர் கூட புதன் பகவான் வக்ரகதியிலும், அவருடனே சந்திர பகவானும், மொத்தம் மூணு பேரும் கூட்டணியில சுகஸ்தானத்துல நிக்கிறாங்க. இதனாலவே யோகமான பலன்னு சொல்லலாம். அடுத்த பஞ்சமஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவானும், கலத்திரஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் வக்ரகதியிலையும், அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் மூன்று கிரகங்கள் மாற்றமாகறாங்க. அதாவது மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்ததா சூரிய பகவான் பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போறாரு.
மூணாம் தேதி மாறின சுக்கிர பகவான் என்ன பண்றாருன்னா, நான் இன்னொரு டைம் வந்து இடம் மாறி உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் தேதி மாறினவரை இப்ப முப்பதாம் தேதி என்ன பண்றாரு, முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் ரணரோண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறுறார். கலத்திரஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா சனி பகவான் இருக்காரு. அவரு கூட கூட்டணியில உட்கார்றேன்னு சொல்றாரு. இந்த சூரிய பகவான் என்ன பண்றாரு, சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறினார் இல்லையா, அந்த பஞ்சமஸ்தானத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். இப்ப இவங்களுடைய அமைப்பினால, இந்த கிரகநிலை மாற்றத்தினால, இந்த கிரகத்துடைய சேர்க்கையினால சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பண வரத்து அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்ததை போலவே இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சூப்பரான பாயிண்ட். பண கஷ்டம் போக பாதி கஷ்டம் போயிடும். சிம்ம ராசி இந்த ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, சொந்தமா தொழில் செய்யுங்க, இல்ல கூலி வேலைக்கு போங்க, என்ன துறைகள்ல இருந்தாலும் பண கஷ்டம் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீ எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சியே பண்றேன்ப்பா, எனக்கு வந்து அனுபவமே கிடையாது, இப்பதான் நான் தொடங்க போறேன் அப்படின்னா கூட அதுவுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அடுத்ததான் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியை பார்க்கிறாரு. இதனால மத்தவங்க கிட்ட உங்க கருத்துக்களை சொல்றப்போ அதை வந்து அவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரியப்படுத்துறாரு. ஸோ என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கருத்துக்களை மத்தவங்க கிட்ட பேசும்போது யோசிச்சு பேசுங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசி ஒண்ணு பண்ணுவீங்க, அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்றது, அடுத்தவனை திருத்தணும்னு நினைக்கிறது, அடுத்தவனுக்கு உதவி பண்றது, இந்த மாதிரி மத்தவனுடைய விஷயத்துல தலையிடாமல் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி, தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் அகலும். முன்னாடி சொன்ன எதிரின்னு ஒருத்தவங்களுக்கு இருப்பானா உங்களுடைய அகராதில இருந்து அழிச்சிருங்க. ஒன்னா உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும், இல்லையா ஓடி ஒளியணும். நீங்களா விட்டாலையும் காலம் அவங்கள விடாது. ஓகேவா? அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நல்ல லாபம் தான் இருக்கும். ஆனா அந்த தொழில் விவகாரத்துல கொஞ்சம் கவனமா செயல்படணும். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீடம் கொடுத்துருவீங்க. கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து கூட்டு தொழில் செய்யறதாலும் சரி, நம்முடைய லாபத்தை வந்துட்டு அதிகமா கூட ஷேர் பண்ணிப்பீங்க. அதெல்லாம் வேணாம். உங்களுடைய கணக்குல கரெக்டா இருங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வீண் அலைச்சல்கள் குறையும். மேல் அதிகாரிங்க சொல்றதை மட்டும் கேட்டுட்டு நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. கடினமான வேலையை கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் அகலும். இருந்தாலும் யார்கிட்ட என்ன பேசினாலும் சரி, குடும்பத்துல பேசினாலும் சரி, நட்பு வட்டத்துல பேசினாலும் சரி, கணவன் மனைவி கிட்ட பேசினாலும் சரி, இல்ல மனைவி கணவன் கிட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, நல்ல முறையில பேசணும். யோசிச்சு பேசணும், கவனமா பேசணும். அடுத்த குடும்பத்திலேயே பிள்ளைகள் கிட்ட அன்பா பேசி பழகுவது நல்லது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் விவேகமாக செயல்படுவதனால வெற்றி தொடரும். சிம்பிளா சொன்னாக்க நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். வீண் அலைச்சல்களும் மறைந்து போகும். கலைத்துறையில இருக்கிறவனுக்கு ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள் கிட்டையும் பழகுறப்ப கவனம் தேவை. அடுத்த நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள் குறையும். இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகணும். ஆனா அந்த இடத்துக்கு போனாக்கா வேலை முடியுமா முடியலன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்றோம். அவங்க உடனே வந்து டக்குன்னு அந்த இடத்த பத்தி விசாரிச்சு, அப்பா இது மாதிரி போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உனக்கு சரியா வராது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? சோ நட்பு வட்டம் உங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் தவறாம உணவு எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்க நினைத்த காரியங்கள் நடக்கும். வேலை பளு குறையும். மேலிடத்துல இருந்து உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உங்க மனசு மகிழக்கூடிய காரியங்கள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டீச்சர்ஸ் சொல்றத கவனமா கேட்டு அதுபடி நடந்துகிட்ட நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுங்க பொது பலன்கள். அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய முதன்மையை விரும்பும் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது பலம் பெற்று உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்துல இருந்து நெருக்கடிகள் விலகும். பண வரவுல இருந்து தடைகள் மாறும். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. தாய் வழி உறவுகளால நன்மைகள் தொடரும். வேலை பளு குறையும். உத்தியோகத்துல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். வியாபாரத்துல கூடுதலா கவனம் செலுத்துவீங்க. புதிய முதலீடுகள் செய்யறதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். சொல்லப்போனா உங்களுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவுனால உங்க வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். பொன் பொருள் சேரும். நெருக்கடிகள் விலகும். குறிப்பா அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு புதன் பகவானும் சாதகமான அமைப்புல நிக்கிறாரு. உங்களுடைய நிலையை உயர்த்துறாரு. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட வைக்கிறார். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். ஒரு சிலருக்கு புதுசா ஒப்பந்தம் கிடைக்கும். வரவுகள்ல இருந்த நெருக்கடி நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில நல்ல படிப்பு இருக்கும். ஒரு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி. அடுத்த பூரம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமா இந்த டிசம்பர் மாதம் பிறந்திருக்கு. மொத விஷயம், வருமானம் உயரும். வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்துல வேலை பளு அதிகரித்தாலும் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உழைப்புக்கு ஏற்ற உயர்வும் உண்டுங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவினால நினைச்சதை நடத்தி முடிக்க முடியும். செலவுகள் குறையும். வீண் விரயம் இல்லாத நாட்களை அனுபவிக்க போறீங்க. உன்னுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். குறிப்பா நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும். அதுவும் சத்தான உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நேரம் தவறாம உறங்குவதும் சிறப்பு. சூழ்நிலை அறிந்து செயல்படுவீங்க. அவசியமான வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்துவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல அதீத பலன் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் பதினைந்து மற்றும் பதினாறு. அதுதான் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தனித்துவத்தோட செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. உங்களுடைய வீட்டுல இருந்த பிரச்சனைகள் கூட சரியாகுது. இனம் புரியாத பயம் விலகி சந்தோஷம் கூடிக்கொள்ளும். குறிப்பா நட்பு வட்டாரத்துல சந்தோஷம் உண்டு. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாகவே நடக்கும். வாழ்க்கை துணையுடைய நலன்ல மட்டும் அக்கறை கொள்வது அவசியம். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரனால நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உங்களுக்கு தேவையான அளவிற்கு வருமானத்திற்கு வழி கொடுக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கையை சேர்த்தி கொடுக்கிறாரு. நெருக்கடிகள் நீங்கும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சக்தி உண்டாகும். அனைத்து விதங்களிலும் நன்மைகள் தொடரும். இருந்தாலும் எதை செஞ்சாலும் சரிங்க, ஒரு மாதிரி கவனமா செயல்படணும். அடுத்தா ராகுவினாலும் கேதுவினாலும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் சரியாகுது. புதிய முயற்சிகள் இந்த மாதத்துல உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். அடுத்த கடன் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். தேவையற்ற செலவுகள் மாறும். படிப்பை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் முழுமையான கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாட்கள் பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் பத்து மற்றும் பதினொன்று. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் தனிப்பட்ட நட்சத்திர பலன்களையும் பார்த்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க புரிஞ்சிருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நல்லதா நடக்க போகுதுப்பா அப்படிங்கிறது. அதே மாதிரி உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் காலை நேரத்துல சூரிய பகவானை வழிபாடு செய்கிறதும், மாலை நேரத்துல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு வில்வ மாலையோட சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறதும், குறிப்பா சிவனையும் நவகிரகத்துல விட்டுக்கூடிய சூரியனையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால எல்லா நன்மைகளும் உண்டாகும்.
அடுத்ததான் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு மற்றும் திங்கள். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு சொல்லிட்டு டேட்ல பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துல முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்களை சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திலேயே சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஒன்பது மற்றும் பத்து இந்த இரண்டு நாட்கள் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி பொறுமையா செயல்படணும். முக்கியமா தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடாது. புதுசா எதுவும் தொழில முதலீடு பண்ணக்கூடாது. யாருக்கிட்டையும் பர்டிகுலர் சண்டை போடக்கூடாது. அமைதியான முறையில கடவுளை வணங்கிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு அந்த நாள் முழுக்கவே அமைதியை கடைபிடிங்க. சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு சிவசிவான என்று இருக்க அந்த இரண்டு நாட்களுடைய சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. சோ டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நூத்துக்கு நூறு சதவிகிதம் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தான் கொடுத்திருக்கு. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.